யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சி சிவிக் சென்டர் இலக்கம் நானூற்று நாற்பத்தி ஒன்பது ஆனந்தபுரம் கிழக்கு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வரத்னம் பக்தவத்சலா அவர்கள் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பு தெள்ளுமணி சரஸ்வதி தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான ம திருமேனி சிவபாக்கியம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், திரு திருமேனி செல்வரத்தினம் அவர்களின் பாசமிகு மனைவியும், திருமதி சி லக்ஷிகா அவர்களின் பாசமிகு தாயாரும், திரு சிறீமணிவண்ணன் அவர்களின் அன்பு மாமியாரும், பக்தமீரா, உருத்திரகுமார், காலம் சென்ற விஜயகுமார், மதி, கௌசலா, சசி, சுகந்தா, காலம் சென்ற செல்வகுமார், றதிகலா, கேதீஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மூத்த சகோதரியும், திரு க சிவலிங்கம், சரோஸ்மலர், ரஞ்சினி, காலம் சென்ற லோகேஸ்வரன், ஜெயகாந்தராசா, அலெக்ஸ், ரமேஷ், சிவாஜினி, ஸ்ரீஸ்கந்தராஜா, வரலட்சுமி, அன்பழகேந்திரம், வசந்தா, வசந்தகுமார், வசந்தசீலி ஆகியோரின் மைத்துனியும், சாந்தி, ஆனந்தி, ரஞ்சன், ராஜன், மேனகா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், சுதர்சன், சுதர்சினி, துளசிகா, மானுஜன், ஜஸ்மிதன், பிருத்திகன் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், பிரபா, சுகுணா, சுரேஷ், தீபக், ரோஜிதன், நிதுசன், டிஷானா, நிலானி, வினுஷன், கிருஷனா ஆகியோரின் பாசமிகு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் உடன்பிறப்புகள், அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.